கேழ்வரகு வந்து நம்ம இன்றைக்கு நிறைய பேர் கொஞ்சம் பேர் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சு விட்டாங்க. ஆனால் அந்த இன்னும் நிறைய நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு தானியம் வந்து கேழ்வரகு. ராகின்னு சொல்லக்கூடிய இந்த கேழ்வரகு வந்து ரொம்ப பிறந்த குழந்தைகள்ல இருந்து வயோதிகம் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு தானியம்னு சொல்லலாம். அதாவது தாய்ப்பாலுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய முதல் திட உணவுகளில் நெல்சோறை நிறைய பேர் செய்வோம். நெல்சோறுக்கு இணையாக வீனிங் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய திட உணவுகளில் தாய்ப்பாலுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய முதல் திட உணவுகளில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தானியம் வந்து கேழ்வரகு. எய்ட் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க வந்து ஆக்ஷன் ஃபார் இந்தியன் டெவலப்மெண்ட் சொல்லிட்டு அந்த தான் அந்த நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விலை குறைந்து குழந்தைகளுக்கு ஊட்டம் தரக்கூடிய வீனிங் ஃபுட் எது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அதாவது அவங்க வந்து பாவர்ட்டியில் இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளில் தாய்ப்பாலுக்கு அப்புறம் ஒரு திட உணவுன்னா புட்டி உணவுகள்லாம் வாங்க முடியாத ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை விட சிறந்த ஊட்டம் கொடுக்கக்கூடிய உணவு எது அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சி பார்த்தப்ப விலை குறைவாக புரதச்சத்தையும் நிறைய கொடுத்து நோய் எதிர்ப்பாற்றலையும் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு இந்த கேழ்வரகு கஞ்சி அப்படிங்கிறத வந்து அவர்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபித்தாங்க. அந்த கேழ்வரகை வந்து நம்ம குழந்தை பருவத்திலிருந்தே தொடர்ந்து நம்ம அறிமுகப்படுத்தணும். இப்போ இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தாய்ப்பால் மட்டும் பத்தாது, தாய்ப்பாலோடு சேர்ந்து கொஞ்சம் திட உணவும் கொடுக்கணும்னு நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி திட உணவு ஆரம்பிக்கும் போது முதல்லையே கேழ்வரகை பயன்படுத்தலாம். அப்படி முதல்ல கேழ்வரகு பயன்படுத்தும் போது அப்படியே மாவை அரைச்சி கொடுக்கக்கூடாது, அதை வந்து குழந்தை ஜீரணிக்க சிரமப்படும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல அந்த கேழ்வரகை நல்லா ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த ஊறின அந்த கேழ்வரகை வந்து நல்லா அரைச்சி அப்புறம் ஒரு துணியில் வந்து வடிகட்டி அதில் பிழிஞ்சு அந்த பாலை மட்டும் எடுக்கணும். அந்த கேழ்வரகு கஞ்சி பாலை, அந்த பாலை வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி அதை முதல்ல குழந்தைகளுக்கு கொடுக்கணும். படிப்படியாக அப்படியே அதுக்கப்புறம் மா அப்படியே கேழ்வரகு அரைச்சி பொடியை பொடியாக்கி அந்த மாவை பயன்படுத்தலாம். முதல்ல அந்த ஊற வச்சு அரைச்சி பிழிஞ்ச பால், அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவுன்ட்டு குழந்தைகள்கிட்ட அதை பயன்படுத்திகிட்டே போகணும். ஏன் வந்து அது வந்து ஒரு நெல்லரிசியை விட சிறந்ததுன்னு பார்த்தோன்னா, சிறுதானியங்களுக்கு அதுக்கு அதனுடைய மருத்துவ குணம் அதனுடைய நிறத்திலேயே பொதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக நெல்லரிசி பாருங்கள், அது நல்ல ஒரு பழுப்பு வெள்ளையாக இருக்கலாம், இல்லை வெள்ளை நிறத்தில் இருக்கலாம். கேழ்வரகு எப்படி இருக்குது? நல்ல ஒரு கருஞ்சிவப்பு நிறத்தோடு இருக்குது. எப்படி அந்த தானியத்துக்கு அந்த கருஞ்சிவப்பு நிறம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாவரம் தன் வளர்ந்து வரும் பொழுது தனக்கு தேவையான அது சத்துக்களை எல்லாம் சைலம் ஃப்ளோயம் வழியாக ஏற்றிட்டு வந்து தன்னுடைய வளர்சிதை மாற்றத்திற்கு நிறைய விதத்தை பயன்படுத்திட்டு தன்னுடைய அடுத்த தலைமுறைக்காகவும் அந்த தானியத்தை சாப்பிட்டு வாழக்கூடிய பறவைகளாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், அவர்களுக்கு நல்லது கொடுப்பதற்காக செகண்டரி மெட்டபலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்டரி பிளான்ட் மெட்டபலைட்ஸை அது வந்து விதைகளில் சேமித்து வைக்குது. அவை எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும். அப்படி ச கேழ்வரகு சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணமுடைய சத்துக்கள் தான் அந்த கருஞ்சிவப்பு நிறத்தில் அந்த கேழ்வரகுல இருக்குது. அப்போ எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்த ஒரு தாவரம் நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய உடல் நலத்திற்காக அது சேமித்து கொடுத்துருக்குதுன்னு பாருங்க. அது மிகச்சிறப்பான ஒரு அந்த வண்ணம் வந்து அந்த கருஞ்சிவப்பு வண்ணம் பல நோய்கள் நம்மை வந்து அண்டாமல் இருக்க பயன்படுது. குறிப்பாக வந்து நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய தொற்றாத வாழ்வியல் நோய்கள்லாம் நம்மை தொற்றிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இந்த கேழ்வரகின் கருஞ்சிவப்பு நிறக்கூறு பயனுள்ளதாக இருக்குது. அப்போ அந்த கேழ்வரகை குழந்தைகள்ல இருந்து பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே அதை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரணும். அதை நம்ம ராகி தோசையாக, கேழ்வரகு தோசையாக சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மாவு உருண்டையாக கேழ்வரகு ராகி உருண்டைம்பாங்க. அந்த ராகியை கருப்பட்டியோடு சேர்ந்து உருட்டி ஒரு சிற்றுண்டி பண்டமாக கேழ்வரகு ராகி உருண்டை கொடுக்கலாம். ராகி புட்டு செய்து சாப்பிடலாம். இன்றைக்கு வந்து வணிக நிறுவனங்கள் சில வந்து ராகியவே வந்து சேமியா மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ராகி தோசையாக உளுந்தோடு சேர்த்து தோசையாக வார்த்து நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் திடமாக ராகி அடைன்னு சொல்லி நிறைய முருங்கைக்கீரை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு அடையாக தட்டி சாப்பிடலாம். ராகி மாவுலேயே சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வகையில் தினசரி காலை உணவாகவோ இரவு உணவாகவோ இந்த கேழ்வரகு சேர்ந்த உணவை நம்ம எடுக்கும்போது அது வந்து அதில் நம்ம கிடைக்கக்கூடிய தேவையான உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன் தவிர கூடுதலாக இந்த சப்ளிமெண்டடாக உடலுக்கு சேர வேண்டிய பல்வேறு கனிமங்களும் இந்த செகண்டரி மெட்டபலைட்டும் இயல்பாகவே இந்த கேழ்வரகுலேருந்து கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேழ்வரகை நல்லா அடை மாதிரி தட்டி சாப்பிடும் பொழுது அதனுடைய உணவு ஒரு லோ கிளைசிமிக் உணவாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை சத்து மேகமாக ரத்தத்தில் சேரக்கூடாது, மெது மெதுவாக கொடுக்கணும். சர்க்கரை சத்தும் வேணும், ஆனால் அது ரத்தத்தில் மெது மெதுவாக உட்கிரகிக்கப்பட்டால்தான் அவர்களுக்கு அந்த இரத்த குழாய்களில் டேமேஜஸ் ஏற்படாது. ஸ்மால் வெசல் டேமேஜ்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு அப்படி வந்து ஆற்றலும் கிடைக்கணும், வேகமாக வந்துடக்கூடாது, மெது மெதுவாக வரும் பொழுது இந்த ஸ்மால் வெசல் டேமேஜும் ஏற்படாது. அப்படிங்கிறப்ப கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி அரிசி உணவு இல்லையா, அப்போ உடனே சப்பாத்தி போட்டு கோதுமை உணவு மட்டுமே சர்க்கரை நோயாளி சாப்பிடுவாங்க, எந்த நேரமும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அதுக்கு கேழ்வரகு ஒரு சிறந்த மாற்று. இன்னொரு விஷயம், கேழ்வரகு நிறைய சாப்பிடும்போது மலச்சிக்கல் வராது, மூல நோய்க்கு நல்லது. ஆனால் கோதுமையை நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து உடல் சூடு ஏற்பட்டு ஒரு சிலருக்கு மூல நோய் கூட வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கும் கேழ்வரகு மிகச்சிறந்த உணவு. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பெண்கள் வரைக்கும் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறுதானியம்னா கேழ்வரகு. இன்னொரு கூடுதல், இந்த கேழ்வரகுல நிறைய கால்சியம் சத்தும் கிடைக்கும். அப்போ கால்சியம் சத்து நிறையா இருக்கும்போது எலும்புகளுக்கு நல்ல வலு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உடல் எடை இயல்பாக ரொம்ப கொழுப்பு ஏறாமல் உடல் எடை குழந்தை நல்லா ஊட்டமாக வரணும்னு நினச்சாலும் இந்த ராகி சேர்ந்த உணவை நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தனி கேழ்வரகு கஞ்சியாக, இப்போ நிறைய பேர் வந்து சத்துமாவு கஞ்சியாக பண்ணி கொடுக்குறாங்க. கேழ்வரகு கஞ்சியாக தனியாக கொடுக்கும் பொழுது அதனுடைய முழு பலன் நல்லா கிடைக்கும். இப்போ கஞ்சிகளே செய்யும் பொழுது நவதானியங்கள் போட்டு ஒரு கஞ்சி வச்சுக்கணும், சத்து மாவுன்னு போட்டு பயிறுகளும் தானியங்களும் சேர்ந்த ஒரு கஞ்சி வச்சுக்கணும், தனி கேழ்வரகு கஞ்சி வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா நம்ம மாற்றி மாற்றி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது தான் ஒவ்வொரு தானியத்தினுடைய பலனும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம உடலில் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சிறு நம்ம சிற்றுண்டிகளாக செய்ய வேண்டிய விஷயத்துலையும் இந்த ராகி உருண்டை, ராகியில் செய்யக்கூடிய புட்டு, இனிப்பு செய்யணும்னா கூட ராகியோடு சேர்த்து நம்ம பனை வெல்லம், நாட்டு வெல்லம் சேர்ந்த உணவுகளை நம்ம அன்றாடம் கொடுத்துட்டு வரணும். இப்படி எல்லா வகையிலையும் செய்யும் பொழுது தான் நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலும் நல்லா கூடிட்டு வரும். இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய பல நோய்களினுடைய பிடியிலிருந்து நம்ம விலகுவதற்கும் இந்த கேழ்வரகு மிக மிக உதவியாக இருக்கும். சிறுதானியங்களில் மிகச்சிறப்பான தானியங்களில் ஒன்று வந்து கேழ்வரகு. அதை அன்றாடம் நாம் வந்து நம்ம சமையலில் பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும்.